Siddhar Yogi Vadivanandar என்கிற வடிவேலு ஐயா இருபத்தி ஏழு மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு தோ தோற்றம். ஜீவசமாதி நாள் இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை. வள்ளல் பெருமான் வேதாத்திரி மகரிஷி மற்றும் வடகரை சிவானந்த யோகி, கேரளா ராமதேவ் சுவாமிகள் ஆகிய மற்றும் சித்தர்கள் வழியில் சித்தயோகி பயிற்சி வழங்கி அருள் செய்த சித்தயோகி ஸ்ரீ வடிவானந்தர் சுவாமிகள் சமாதி ஆலய நாற்பத்தி எட்டாம் நாள் மண்டல பூஜை அழைப்பிதழ் ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை காலை ஒன்பது மணி முதல். அன்புடன் அழைப்பது பிரபஞ்ச அமைதி சேவா ஆசிரம சேவார்த்திகள், THANIPOONDI கிராமம், பிரபஞ்ச அமைதி சேவா ஆசிரமம், கும்மிடிப்பூண்டி தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம், பெரம்பூர் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை, பெரம்பூர். சித்தயோகி ஸ்ரீ வடிவானந்தர் சுவாமிகள் சமாதி ஆலய நாற்பத்தி எட்டாம் நாள் மண்டல பூஜை அழைப்புதல். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. அன்புடையீர் வணக்கம். சென்னை பெரம்பூர் பகுதியில் வள்ளலார் வடகரை சிவானந்த சுவாமிகள் மற்றும் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி வழிமுறைகளின்படி சித்தயோக பயிற்சி வழங்கி அருளிய யோகி வடிவானந்தர் சுவாமி விஸ்வாச வருடம் வைகாசி மாதம் எட்டாம் தேதி இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பூரட்டாதி நட்சத்திரத்தில் சமாதி நிலை அடைந்தார்கள். அவரது சமாதி ஆலய மண்டல பூஜை நிகழும் விசுவாசக வருடம் ஆனி மாதம் இருபத்தஞ்சாம் தேதி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மேல் நடைபெறும். தலைமை தவத்திரு அகத்திய பிரணவநாதன் அவர்கள். அலைபேசி எண் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று ஐந்து ஆறு ரெண்டு ஒன்று மூன்று ஒன்று. முன்னிலை யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி வடபழனி. சித்தர் ஜீவன் வெங்கடேசன் அவர்கள், அயனாவரம். நிகழ்ச்சி நிரல்: ஒன்பது மணிக்கு மேல் யாகசாலை கலச பூஜை, கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், நூற்றி எட்டு சித்தர்கள் போற்றி, கலச நீர் யோகி ஸ்ரீ வடிவானந்தர் சுவாமிகள் ஜீவசமாதியில் சமர்ப்பித்தல், கூட்டுதவம், பூர்ணாகதி. சிறப்புரை பேராசிரியர் ஆர் கோபால் அவர்கள், குமரன் நகர் மனவளக்கலை மன்றம், கொளத்தூர். அனைவரும் வருக, குருவருள் பெறுக. அன்புடன் அழைப்பது பிரபஞ்ச அமைதி சேவா ஆசிரம சேவார்த்திகள், THANIPOONDI கிராமம், பிரபஞ்ச அமைதி சேவா ஆசிரமம், கும்மிடிப்பூண்டி தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். வழி வந்து கவரப்பேட்டை வழியாக வரணும். பெரம்பூர் வனவளக்கலை மன்ற அறக்கட்டளை, பெரம்பூர். பஸ் ரூட் ஏறுமிடம் ரெட்ஹில்ஸ் நூற்றி பன்னெண்டு ஏ ஐநூற்றி பன்னெண்டு, இறங்குமிடம் தானிப்பூண்டி நிழற்குடை பேருந்து நிறுத்தம். ரெட்ஹில்ஸ் வந்து நேரடியாக பேருந்து இருக்குது. நூற்றி பன்னெண்டு ஏ ஐநூற்றி பன்னெண்டு தானிப்பூண்டின்னு நேராக வந்துடும். இன்னொரு பஸ்ஸு ரெட்ஹில்ஸ்லேருந்து தொண்ணூறு நூற்றி பதினாலு நூற்றி மூணு நூற்றி மூணு ஏ இரநூறு இறங்குமிடம் கவரப்பேட்டையில் இறங்கி அங்கேருந்து வேறு பஸ் பிடிச்சி வரணும், இல்லை ஆட்டோ பிடிச்சி வரணும். பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. கவரப்பேட்டையில் வேன் மூலம் தானிப்பூண்டி நிழற்குடை ஸ்டாப். சென்னை செங்குன்றம் ரெட்ஹில்ஸ் வழியாக கவரப்பேட்டையிலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் மாதர்பாக்கம் சத்தியவேடு சாலையில் அமைந்துள்ளது தானிப்பூண்டி கிராமம். கவரப்பேட்டையிலிருந்து வேன் மற்றும் ஷேர் ஆட்டோக்கள் உண்டு. மற்றும் மாதர்பாக்கம் சத்தியவேடு வருகிற பேருந்துகளில் நேரடியாக வரலாம். சென்னை செங்குன்ற செங்குன்றம் ரெட்ஹில்ஸிலிருந்து தானிப்பூண்டிக்கு நேரடியாக பேருந்துகள் நூற்றி பன்னெண்டு ஏ ஐநூற்றி பன்னெண்டு மற்றும் கவரப்பேட்டையிலிருந்து இறங்கி வர மாறி வர வேண்டிய வழித்தடம் தொண்ணூறு நூற்றி பதினாலு நூற்றி மூன்று நூற்றி மூன்று ஏ இருநூறு. இதெல்லாம் கவரப்பேட்டை வரை வந்து அங்கேருந்து வேறு பேருந்தில் வரணும். கவனித்து வாங்க. நன்றி, மகிழ்ச்சி. காவல்துறை அறிவிப்பின்படி கடைகள் வைக்க அனுமதி இல்லை. சாமியார்கள், சிவனடியார் யாருக்கும் தனி மரியாதை கிடையாது. பக்தர்கள் எச்சரிக்கையாக வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தொடர்பு எண்கள்.
நிர்வாக தொடர்பு அலைபேசி எண்கள் ஒன்பது எட்டு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு மற்றும் ஒன்பது ஒன்பது நான்கு ஒன்று ஒன்று நான்கு ஐந்து ஆறு இரண்டு பூஜ்ஜியம். நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலபெறுக, நல்லோர் நினைத்த நல.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai in universe Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர்.
நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம், நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பேர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிர்வே ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு, உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இது ஒரு கிலோ.